பத்திரமா வருமானம். இந்த பள்ளியினுடைய ஸ்கூல் வேன் ஓட்டக்கூடிய டிரைவர், வேன்ல இருக்கக்கூடிய கிளீனர், அவர்களும் முக்கியமானவங்க. அவங்க படிச்சிருக்காங்களா இல்லையோ, உங்க குழந்தை படிப்பதற்காக காலையில 7 மணிக்கு வண்டி எடுத்துட்டு வந்து உங்க குழந்தையை கூட்டு வந்து வீட்டுல கொண்டே விடுறாங்க. அதனால இந்த ஆனுவல் டே என்பது எல்லோரையும் ஞாபகப்படுத்தி, எல்லோருக்கும் மரியாதை செலுத்தி, எல்லோருக்கும் அன்பை செலுத்தி, நம்முடைய குழந்தைகள் படிப்பதற்கு ஒரு பெரிய ஊரே பின்னாடி இருந்து வேலை செய்யறாங்க. பிரின்சிபல் ஆரம்பித்து இந்த பள்ளிக்கூடத்தினுடைய வாட்ச்மேன் அண்ணன் வரை எல்லோரும் வேலை செய்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் உரித்தாக்கிக் கொள்கின்றேன். மேடையில் ஐயா சொன்னாங்க, அண்ணே நீங்க மோட்டிவேஷனா பேசணும் அப்படின்னு. இந்த ஜென்சி குழந்தைகிட்ட வந்து பேசுறதே முதல்ல கஷ்டம். அதுல மோட்டிவேஷன் என்னங்க ஐயா பேசுறது? நிறைய செல்போன்கள், நிறைய தொலைக்காட்சி, வீடியோ கேம்ஸ் எல்லாமே நிறைய குழந்தைகள் இப்ப அதிகமா பயன்படுத்துறாங்க. நிறைய பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே செல்போன் வர ஆரம்பிக்குது. இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்துல செக் பண்ணி தான் குழந்தைகளே உள்ள விடுறாங்க. ஆனா ஒரு கிராமப்புறத்தை சார்ந்திருக்கக்கூடிய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒரு ஆச்சரியம் என்னன்னாங்க, அந்த குழந்தை நேச்சுரலாகவே அந்த விவசாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய குடும்பத்துல பிறக்கும் பொழுது அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே டிசிப்ளின் என்கின்ற வார்த்தை வந்துருது. அப்பா அம்மா நேரமே எந்திரிப்பாங்க, இயற்கையை சார்ந்து வாழ்ந்திருக்கின்றார்கள். சரியான நேரத்துல சோளம் போடணும், சரியான நேரத்துல சோளத்தட்டை அறுக்கணும், சரியான நேரத்துல எல்லா வேலையும் செய்யணும். அதையெல்லாம் பார்த்து கிராமப்புறத்துல வளரக்கூடிய ஒரு குழந்தை இயற்கையாகவே டிசிப்ளின் என்பது அந்த குழந்தையினுடைய ரத்தத்துல ஊறி இருக்கும். அதே அந்த குழந்தைக்கு ஜென்ராசிட்டி, பெருந்தன்மை என்பதும் அந்த குழந்தைக்கு சாதாரணமா வந்துடும். அப்பா அம்மா படுற கஷ்டம், சொந்தக்காரங்க படக்கூடிய கஷ்டம், குலதெய்வ வழிபாடு, உள்ளூர்ல இருக்கக்கூடிய கோவில், அதையெல்லாம் பார்த்து அந்த குழந்தைக்கு இயற்கையாகவே கிராமப்புறத்துல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எத்தனையோ ஒரு நல்ல விஷயங்கள் இயற்கையை கற்றுக் கொடுத்துருது. அதனாலதான் நான் பல இடத்துல சொல்லுவாங்க, இந்தியாவினுடைய ஆளுமைகள், இந்தியாவினுடைய பெரிய மனிதர்கள், வருங்காலத்துல வரக்கூடிய பெரிய ஆளுமைகள் எல்லாம் இந்த நாள்ல ஏதோ ஒரு கிராமத்துல பிறந்திருப்பார்கள் என்பது சத்தியம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுவும் கிராமத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு தான் அந்த பசி என்பது வயிற்றுல இயற்கையாகவே இருக்கும், சாதிக்கணும் என்கின்ற வெறி. இந்த டிஸ்ட்ராக்ஷன், செல்போன், வீடியோ கேம், அது போன்ற டிஸ்ட்ராக்ஷனும் இந்த குழந்தைகளுக்கு கம்மி. அதனால் கிராமப்புறத்துல பிறந்திருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளும் கூட ஏதோ ஒரு நேரத்துல பாக்கியம் செய்தவர்கள். நல்ல ஒரு பள்ளிக்கூடம் கிடைத்திருப்பதற்கு ஒரு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பள்ளிக்கூடம் ஒரு நல்ல குழந்தையை, ஒரு நல்ல மனிதனை, அதன் பிறகு அந்த நல்ல மனிதனை ஒரு நல்ல தலைவனாக இந்த பள்ளிக்கூடம் உருவாக்குவதற்கு நிறைய சிரமப்பட்டு உருவாக்கி கொண்டிருக்கின்றார். அதனால் பெற்றோர்கள், உங்களுடைய கடமை மிகப்பெரிய கடமை. குழந்தைகளுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இயற்கையாகவே பல நல்ல விஷயங்கள் அவங்களுக்குள்ள இருக்கு. அவங்க கெட்டு போகாம நாம பார்த்துக்கணும். அந்த நல்ல விஷயங்களை இன்னும் மேம்படுத்தணும், அந்த நல்ல விஷயங்களை இன்னும் அதிகப்படுத்தணும். அந்த குழந்தை வெளியே வரும் பொழுது நிச்சயமாக ஒரு பெரிய சாதனையை செய்வார். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா, பல இடத்துல நான் பேசுறதாங்க, அபுல் பக்கீர் ஜெயினுலாபுதீன் அப்துல் கலாம் ஒரு கச்சிதமான ஒரு பொருத்தமான ஒரு எக்ஸாம்பிள். அவர் சின்ன ஒரு கிராமம், ராமேஸ்வரம், சின்ன ஊர்.
பெரிய கூட்டு குடும்பம், அதுல பிறக்கிறார். அந்த குடும்பத்தினுடைய வேலையே ராமேஸ்வரத்துல காலையில நியூஸ் பேப்பர் போடுறது அவங்க வேலை. அவங்க தாத்தா அப்பா எல்லாமே news paper agent. APJ Abdul Kalam ஐயா அவர்களுக்கு சின்ன வயசுல அவங்களுக்கு இந்த வேலையை கொடுத்தாங்க. எல்லா வீட்டுக்கு போய் நீங்களும் நியூஸ் பேப்பரை போடுங்க. கலாம் ஐயாட்ட கேட்டாங்க, எங்கே உங்களுக்கு இந்த டிசிப்ளின் வந்துச்சு, வைராகியம் வந்ததுன்னு சொல்லும் பொழுது, காலையில நேரமே எந்திரிச்சு கச்சிதமா அந்த வீட்டுல அந்த நியூஸ் பேப்பரை சரியா போடணும். ஒரு வீட்டுல ஒரு தமிழ் பேப்பர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஒரு ஆங்கில பேப்பர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல தினமலர் கேட்பாங்க, ஒரு வீட்டுல தினத்தந்தி கேட்பாங்க, ஒரு வீட்டுல ஹிந்து கேட்பாங்க. அப்ப அந்த குழந்தை அந்த நியூஸ் பேப்பர்ல சைக்கிள் எடுத்துட்டு போகும்பொழுது ஒரு ஒரு வீட்டையும் ஞாபகம் வச்சுக்கணும், ஒரு வீட்டுக்கு என்ன பேப்பர் போடணுங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு நாள் கூட அந்த பேப்பரை தப்பா போடக்கூடாது. அது மழை இருந்தாலும் குளிர் இருந்தாலும் இடி விழுந்தாலும் அன்னைக்கு சரியா 5 மணிக்கு பேப்பரை போடணும். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா சொன்னார்கள், ராமேஸ்வரத்துல அந்த குடும்பத்துல அந்த நியூஸ் பேப்பர் போடக்கூடிய குடும்பத்துல பிறந்த காரணத்தினாலதான் இந்தியாவில் என்னால டிசிப்ளின்டா பல வேலைகளை செய்ய முடிந்தது என்று. அதனால குழந்தை செல்வங்கள் மிக தெளிவாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில உங்களுக்கு கஷ்டம்னு எதையும் பார்க்காதீங்க, எல்லாமே உங்களை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அனுபவம்னு பாருங்க. ஐயோ அப்பா அம்மா கஷ்டப்படுறாங்க, அப்பா அம்மா கூலி வேலைக்கு போறாங்க, அப்பா அம்மா இந்த வேலை செய்யறாங்கன்னா உங்களை தந்தை தாய் பக்குவப்படுத்துகின்றார்கள் என்ற அர்த்தம். அதனால ஒரு ஒரு குழந்தையும் கூட தந்தை தாயினுடைய கஷ்டத்தையும் குடும்பத்தினுடைய சூழ்நிலையும் பார்த்து ஒரு வைராகியத்தோடு ஒரு குழந்தை வளர்றாங்க. அதனால் நிச்சயமாக அந்த வாய்ப்பு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜெய் ஸ்ரீராம் அகாடமியில படிக்கக்கூடிய குழந்தை செல்வங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆனால் நிச்சயமாக எனக்கு பெரும் நம்பிக்கை இருக்கிறது. எப்படி ஒரு ஏபிஜே அப்துல் கலாம் ராமேஸ்வரம் என்கின்ற சிறிய நகரத்துல கொடுத்து சென்ட் ஜோசப் காலேஜ்ல போய் படிக்க போகும் பொழுது கூட கையில பணம் இல்லாம தன்னுடைய அக்காவினுடைய நகையை அடமானம் வைத்து, அதன் பிறகு படிப்படியாக ISRO, அதுல PSLV, ஒரு ஒரு மிஷன்ல பெரிய சாதனையை பிடித்து 1998 அமெரிக்காவினுடைய கண்ணுல விரலை வைத்து ஆட்டி இந்தியா ஒரு அணு ஆயுத நாடாக மாற்றி காட்டி ஏபிஜே அப்துல் கலாமுடைய ஆரம்பத்துக்கு போனீங்கன்னா ஒரு கிராமம், ஆரம்பத்துக்கு போனீங்கன்னா கஷ்டம், ஆரம்பத்துக்கு போனீங்கன்னா குடும்பத்தினுடைய சூழ்நிலை, அது எல்லா குழந்தைக்கும் இயற்கையாக கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக அதை மேம்படுத்துவோம். கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சிறப்பாக வருவார்கள், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. முதல்ல குழந்தை நினைச்சுக்கணும். நம்ம சென்னையில படிக்கல, கோயம்புத்தூர்ல படிக்கல, நீங்க கொடுவாயில படிக்கிறனாலதான் நாளைக்கு இந்தியால பெரிய ஆளா வரப்போறீங்க. சென்னையில படிச்சீங்கன்னா வயிற்று பசி அந்த அளவுக்கு வராது. AC school, AC school first standard, second standard AC school, mess சாப்பிட்டீங்கன்னா ஏசி, ஸ்கூல் வேன் ஏசி. எப்படி அந்த குழந்தைக்கு வயிற்று பசி வருங்க? எல்லா இடத்துலயும் ஏசி ஏசின்னு வச்சோம்னா அந்த குழந்தை ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய வெஜிடபிளாக மட்டும்தான் வருவார். வெயில் படணும், வேர்வை வரணும், ஆடு மாட்டை பிடிக்கணும், ரோட்ல நடந்து வரணும், அரசு பேருந்துல ஏறணும், அரசு பேருந்துல இறங்கணும், ஒரு கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்ல இருந்து கஷ்டத்தை பார்க்கணும். பார்க்கக்கூடிய குழந்தை தான் ஆளுமையாக வருவார். அதனால் நிச்சயமாக கஷ்டத்தை கொடுங்க. நீங்க கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்ததுக்காக குழந்தையை பொத்தி பத்தி வளர்க்காதீங்க. வாய்ப்பு கொடுங்க, உருவாக்கி கொடுங்க, வேர்வையை பார்த்து ரசிங்க. வெயில் அந்த குழந்தைகள் போகட்டும், நிச்சயமாக பெரிய ஆளுமைகளாக வருவார்.
இது எதற்காக பெற்றோர்களுக்கு சொல்றேன்னா, பெற்றோர்கள் இன்னைக்கு ஐயோ நாம கஷ்டப்பட்டோம் நம்ம குழந்தை கஷ்டப்படக்கூடாது, அது தவறான ஒரு வாதம். நான் தொடர்ந்து பல இடத்துல சொல்றது, நீங்க கஷ்டப்பட்டீங்க, உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனா இன்னைக்கு நீங்க அந்த வாய்ப்பு உங்க குழந்தைக்கு கொடுத்துருக்கிறீங்க. அதனால குழந்தை கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னா விடுங்க, தவறு கிடையாது சார். ஒரு கவர்மெண்ட் பஸ்ல, டவுன் பஸ்ல வந்தா தான் அந்த குழந்தைக்கு ஏழைன்னா யாருன்னே தெரியும். சென்னையில ஒரு குழந்தை வந்து ஏசி ஸ்கூல்ல பஸ்ல போற ஒரு குழந்தைக்கு ஏழைன்னா என்னன்னே தெரியாது. ஏழைன்னு ஒருத்தவங்க இருக்காங்களானே புரியாது. ஏழைனா சினிமா தியேட்டர்ல போய் நடிகர்கள் ஏழைக்கு உதவி செய்யறாங்கன்னா தான் ஓ இவங்க தான் ஏழையான்னு பாக்குறாங்க. சமுதாயத்தில் எத்தனை பேர் ஏழைகள் இருக்கின்றார்கள், எத்தனை பேர்த்த நம்ம முன்னேற்றணும். எத்தனையோ ஏற்றம் இறக்கங்கள் சமுதாயத்தில் இருக்கு. எங்க பார்ப்பாங்க? இங்க தான் பார்ப்பாங்க. அதனால் குழந்தைக்கு அந்த வாய்ப்பை தயவு செய்து நீங்கள் தடுத்து விடாதீர்கள். நல்ல ஒரு வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். பெரிய பெரிய விஷயங்களை பேசுவதை விட சிறிதாக நம்முடைய பெற்றோர்களுக்கு, குழந்தைகளுக்கு 3 விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கின்றேன். காரணம், நீங்கள் எல்லாம் அறிவாளிகள், என்னை விட வாழ்க்கையை அதிகமாக பார்த்தவர்கள். காலத்தினுடைய கட்டாயம், நான் மேடையின் மீது, நீங்க மேடை கீழ் இருக்கிறீங்க. உங்களுக்கு மைக்கை கொடுத்து பேசுங்கன்னு சொன்னா என்னை விட அருமையா, அற்புதமா, சூப்பரா நீங்க பேசுவீங்க. ஆனா இன்னைக்கு பேச வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறனால நான் பேசுறேங்க ஐயா. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு இயற்கை அந்த அறிவை கொடுத்திருக்கிறது. கஷ்டப்பட்டு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயிக்கு இந்த மேடையில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களை விட அதிக அறிவு இருக்கும். இருந்தும் ஒரு 3 விஷயத்தை உங்கள் முன்னால் வைக்கின்றேன். எல்லா குழந்தைகளுக்குமே இன்னைக்கு விராட் கோலி தெரியும். விராட் கோலி உங்களுக்கு தெரியும், கிரிக்கெட்டர் தெரியுமா? தெரியுங்களா? விராட் கோலி தெரியுமா? தெரியாது. எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும். உங்களுக்கு விராட் கோலி பிடிக்குமா? ஓகே, பிடிக்கும். பெரிய பிளேயர், நல்லா விளையாடுறாரு, சூப்பர். குழந்தைகள் நன்றாக என்று ஒரு விஷயத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். 2016 2016 வெஸ்ட் இண்டீஸ்ல ஒரு டெஸ்ட் நடக்குதுங்க. அன்னைக்கு இந்தியாவுடைய சீஃப் செலக்டரா சந்தீப் பாட்டீல் இருக்கார், ஆன்டிகுவாங்கிற ஊர்ல. காலையில சந்தீப் பட்டேல் அவருடைய ஒய்ஃபும் நடந்து வாக்கிங் போறாங்க. எத்தனை மணிக்கு போறாங்க? காலைல 5 மணிக்கு போறாங்க. அந்த இருட்டுல ஒரு உருவம் பீச் பக்கத்துல இருக்கிற பாறை மேல உட்கார்ந்துருக்கு. சந்தீப் பட்டேலுக்கு ஆச்சரியம், பாக்குற இந்தியன் மாதிரி இருக்கிறாங்க, யாரு பாறையின் மீது உட்கார்ந்து இருக்கிறாங்கன்னு ஆன்டிகுவால 2016 கிட்ட போய் பாக்குறாரு. விராட் கோலி யோகா மேட்டை போட்டு யோகா பண்ணிட்டு இருக்கார். சந்தீப் பட்டேலுக்கு பயங்கர ஆச்சரியம். நேத்து வெஸ்ட் இண்டீஸ் பேட்டிங் பண்ணிட்டாங்க, காலையில 5 மணிக்கு இந்த மனுஷன் யோகா பண்ணிட்டு இருக்கான். அதன் பிறகு விராட் கோலி 45 நிமிடம் ஜிம்முக்கு போறார். அதன் பிறகு அன்னைக்கு செகண்ட் டே டெஸ்ட் மேட்ச் போறாரு, 100 ஸ்கோர் பண்றாரு. சாயந்தரம் மறுபடியும் ஜிம்முக்கு போறார். இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடம் என்ன? நமக்கு ஒரு விஷயத்தின் மீது ஆசை இருந்தாலும் டிசிப்ளின் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும் என்பது இதுல இருந்து கிடைக்கக்கூடிய பாடம். விராட் கோலி ரஞ்சி டிராஃபி ஆடுற ரயில்வேஸோட முத நாள் முடிஞ்சிருச்சு, சாயந்தரம் வர்றாங்க, அப்பா இறந்து போயிடுறாங்க. Virat Kohli's own father died up, அப்பா இறந்துடுறாங்க.
அடுத்த நாள் ரஞ்சி டிராஃபி ஆட போறார். Second day goes and plays, 87 run அடிக்கிறார். சாயந்தரம் தான் அவங்க அப்பாவுடைய காரியத்துல அவர் பங்கேற்கிறார். Extreme discipline. ஒரு விஷயம் எனக்கு வேணும், அது தவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம், அதற்காக தன்னுடைய உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு எண்ணம், எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின். இதை செய்யணும், இது செஞ்சா மட்டும்தான் நான் ஜெயிப்பேன். ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் இன்னைக்கு அது இருக்கு. ஸ்கேட்டிங் நல்லா விளையாடுறாங்க சார், கராத்தே அருமையா பண்றாங்க, நல்ல டான்ஸ் வருது, நல்ல பாட்டு பாடுறாங்க. எல்கேஜி குழந்தை 20 லைன் விநாயகர் அகவல் பாருங்க, எத்தனை லைன் பாடுறாங்க பாருங்க. எல்கேஜி குழந்தைகள் எவ்வளவு தெளிவா பாடுறாங்க. ஸோ அடிப்படையில நமக்கு அந்த ஏக்கம், தாகம், அறிவு இருக்கு. நாம் அந்த குழந்தையை தூண்டி விடணும், எக்ஸ்ட்ரீம் டிசிப்ளின் கொண்டு போகணும். அந்த குழந்தை அதை கொண்டு போகும் பொழுது they become world champion. ஐயா, நமக்கு இன்னைக்கு லோக்கல்ல ஜெயிக்கிறவங்க யாரு வேண்டாம், இன்டர்நேஷனல்ல ஜெயிக்கிறவங்க நம்ம நாட்டுக்கு இன்னைக்கு வேணும்.